இந்த தனுசு ராசிக்காரங்க ரிஸ்க் எடுத்தால் ரிவார்டு கிடைக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு பாருங்க, எப்பவுமே உங்களோட வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப் முன்னாடி போகணும் அப்படின்னு குறிக்கோளாக செயல்படுறவங்களா இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில் ஃப்ரீடம் இல்லைன்னா லைஃபே ரொம்ப போராக இருக்கும் அப்படின்னு தோணும். இந்த ஒரு காலகட்டம் உங்களோட கனவுகள், உங்களோட பயணம், உங்களோட கெரியர், உங்களோட லக் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களோட வாழ்க்கை பாருங்கள் இந்த மாதம் ஒரு புதிய டைரக்ஷனுக்கு மாறப்போகுது. இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த வாய்ப்பை எப்படி கொண்டு வரணும், எங்கே நீங்கள் கவனமாக செயல்படணும், எந்த விஷயத்தில் தெளிவாக நீங்கள் செயல்பட்டால் நன்மையை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவை நீங்கள் முழுசாக பாருங்கள். ஏன்னா கடைசி கடைசியில் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கோம், அது உங்களோட வாழ்க்கையில் ரொம்பவுமே டேர்னிங் பாயிண்ட்டாக மாற்றும். அது என்ன விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும். தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலை அமைப்புகள் எப்படி உருவாகி இருக்கு, இதனால என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறது தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்க பாருங்க, குரு பகவானை ராசி அதிபதியா கொண்டவங்களா இருக்கீங்க. குரு பகவான் நீதி நேர்மைக்கு உட்பட்ட ஒரு கிரகம். பெரும்பாலும் நீங்களுமே அப்படிதான் இருப்பீங்க. உங்களோட சொல், உங்களோட செயல் அப்படின்னு எல்லாத்துலேயுமே ஒரு நேர்மை இருக்கும். தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுக்கு கிரக நிலைகளால இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே என்ன மாதிரியான அமைப்பை பெற போறீங்க அப்படிங்கிறத தெளிவாக நாம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தை அமாவாசை பிறந்திருக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும் கிரக நிலைகளும் தை அமாவாசையில் என்ன செஞ்சால் நன்மைகளை பெறலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது பொதுவாக மாதம் மாதம் எல்லா தமிழ் மாதத்துலையுமே அமாவாசை வந்துட்டு தான் இருக்குது. இதில் தை அமாவாசை என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பாருங்கள், ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த மாதம் தாங்க. ஏன்னா புரட்டாசி மாதத்தில் நம்மளோட முன்னோர்கள் பூலோகம் வருவதாகவும் தை அமாவாசை வரைக்குமே இருந்து தை அமாவாசை அன்னைக்கு அவங்க பித்ருலோகம் செல்வதாகவும் சொல்லப்படுது. அதனால் அன்றைய தினம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்காகவுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை அந்த நபர் பெற முடியும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. ஜனவரி பதினெட்டாம் தேதி இந்த புண்ணியம் நிறைந்த அமாவாசை வருது. அன்றைய தினம் நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதாலும் திதி கொடுப்பதாலும் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வதாலும் நீங்கள் நன்மையை பெற முடியும். முன்னோர்களின் சாபம் நீங்கி முன்னோர்களின் பாவம் போக்கக்கூடிய அமாவாசையா தை அமாவாசை உருவாகியிருக்கு. இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. அன்றைய தினம் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நல்ல விஷயத்திலையுமே நன்மைகளை பல மடங்கு பெறுவீங்க. அதுவும் ஜாதக ரீதியாக பாருங்க, சிலருக்கெல்லாம் முன்னோர் தோஷம், பித்ரு தோஷம் இதெல்லாம் இருக்கும். இது இருந்தாவே நிறைய தடை தாமதம் உங்களோட வாழ்க்கையில வரும்.
அப்படி இருக்கிறவங்க பாருங்க, ஜோதிட ரீதியாக அதற்கு சரியான தீர்வை பெறலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உங்கள் ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இந்த தை அமாவாசையில் நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு பித்ருதானம் கொடுப்பதால பித்ரு தோஷம் நீங்கி நல்ல ஒரு உயிருக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த அமாவாசையில் மறக்காமல் இந்த விஷயத்தை செய்யுங்க. அதே போல் குலதெய்வ வழிபாடும் செய்யுங்க. முன்னோர்கள் தான் பெரும்பாலும் நம்ம குலதெய்வமாக வழிபாடு செய்கிறோம். குலதெய்வ வழிபாடு கோடி நன்மையை கொடுக்கும். இதையும் மறக்காமல் செய்யுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் படிப்படியாக உயர்வு வருவதை நீங்கள் கண்கூட காண்பீங்க. வருடத்தில் வரக்கூடிய பன்னிரெண்டு மாதத்தில் நீங்கள் இப்போ மாதம் மாதம் தர்ப்பணம் செய்கிறது ஒரு சிலர் கடைபிடிக்கிறாங்க. அப்படி பண்ண முடியாதவங்க இந்த தை மாதம் மட்டும் பண்ணாலே ரொம்பவும் சிறப்பான பலன்களை பெற முடியும். தை அமாவாசை அன்னைக்கு ஆறு, கடல் மற்றும் புனித நீர்நிலைகளை நீராடி மூதாதையர்களுக்கு படையல் செய்து இந்த திதி தர்ப்பணம் செய்து வழிபடுவதால் நன்மையை பல மடங்கு நீங்கள் பெற முடியும். அதே போல் பல கோவில்களையுமே சிறப்பு அபிஷேகம் ஆராதனைலாம் நடக்கும். அதில் கலந்துக்கிறதுமே ரொம்பவுமே நல்லது. இந்த தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான கிரக நிலைகள் உருவாகி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் இருக்கிற மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில பாருங்க, சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நாலு கிரகங்களுமே ஒரு சேர அமைஞ்சிருக்கு. ரணருண ரோகஸ்தானத்துல சந்திரனும், கலஸ்திரஸ்தானத்தில் வந்து குரு பகவானும், பாக்கியஸ்தானத்துல கேது பகவானும் இருக்காங்க. இந்த அமைப்பு தாங்க பாருங்க உங்களுக்கு இந்த மாதம் பலன்களை கொடுக்குது. எல்லோருக்கும் எப்பொழுதுமே நேர்மையா இருந்து உங்களோட காரியத்துல சாதனை படைக்கக்கூடியவங்களா தனுசு ராசிக்காரங்க நீங்க இருக்கீங்க. நீங்க இந்த மாசம் அமைப்புகளை பார்க்கும்போது சோம்பலை ஒதுக்கிட்டு நல்லா சுறுசுறுப்பா செயல்பட்டா முன்னேற்றத்தை பெறலாங்க. சோம்பேறித்தனம் வரத்தான் செய்யும். ஏன் இதை செய்யணும், நாம அப்புறம் செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு தள்ளி போடுற மாதிரி சூழல் உருவாகும். ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அப்படி இருந்தால் அது பல பின்னடைவை கொடுத்துரும். சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வச்சுட்டு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக செயல்படுங்க. உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்தையும் உயர்வையும் கண்டிப்பாக பெறுவீங்க. இந்த மாதம் பாருங்க, உங்களுக்கு இப்போ இருக்கிறத விடவே நல்ல ஒரு மன உறுதி, நல்ல ஒரு தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கும். இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறுவீங்க. அதில் இருந்த தடை எல்லாமே இப்போ உங்களை விட்டு நீங்குது. உயர் நிலையில உள்ளவங்களுக்கு கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனை, மன வருத்தம் அது எல்லாமே இந்த மாதம் உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு உருவாகியிருக்கு. பெரும்பாலும் பழைய விஷயத்தை போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்கள் உங்களோட வாழ்க்கையில முன்னேற என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சு செய்யுங்க. முன்னேற்றம் கட்டாயம் வரும். உடல் ஆரோக்கியத்திலையுமே சிலர் பின்னடைவை கண்டிருப்பீங்க. நிறைய மருத்துவ செலவு செஞ்சு போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பீங்க. உங்களுக்குமே பாருங்க, இப்ப உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு மேம்பாட்டுக்கு வருது. மருத்துவ செலவு குறைந்து காணப்படும். ஆனா வாகனத்தால செலவு கொஞ்சம் வரும். வாகன பழுது பார்க்கறது, இல்லைன்னா பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்குறது போன்ற விஷயம் நடக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு கொடுக்குது. ஏன்னா அவ்வளவு நல்லா சுக்கிரன் சஞ்சாரம் இருக்கு. அதனால பண விஷயத்துல கவலைப்பட தேவையில்லை. நீங்க வீட்டுக்கு தேவையான வசதியான பொருட்களை வாங்குறதுலையும் ஆர்வம் காட்டுவீங்க. வீடு மனை வாங்குவதற்கான தடைகள் இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களை விட்டு நீங்குது. தொழில் வியாபாரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் லாபம் அப்படிங்கிறது சீராக வந்துக்கிட்டே தான் இருக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான கடன் உதவி தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் தொடர்பு இப்போ கொஞ்சம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கள்கிட்ட கனிவாக நடந்துக்கணும். வச்சிருக்கிற பொருட்களை நல்ல ஒரு தரமான பொருட்களை வைங்க. பழைய சிக்கல்கள் பெரும்பாலும் இந்த மாதம் உங்களை விட்டு தீரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பாருங்க, உங்கள் மேலதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட பெரும்பாலும் பகச்சிக்காம அனுசரித்து போங்க. ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று செய்வாங்க, அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போகிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. நீங்கள் முழு திறமைகளை வெளிப்படுத்துங்க. உங்கள் திறமையான செயல்பாட்டால் அவங்ககிட்டயே பாராட்டும் பெறுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத விருந்தினர் வருகை இருக்கும். விரும்பத்தகாத வாக்குவாதம் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து போகிறது நல்லது. குழந்தைகள் பற்றின கவலை கொஞ்சம் இப்போ அதிகரிக்கும். அவங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் பாடுபட வேண்டிய சூழல் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செய்யுங்க. உங்களோட காரியம் எல்லாம் சிறப்பாக நடக்கும். எதிர்பார்த்த நல்ல ஒரு காரியம் இப்போ வரும். அதே செலவுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோசிக்காமல் எதையும் செய்யாதீங்க. அத்தியாவசியத்துக்கு செலவு செய்கிறது நல்லது. ஆடம்பர செலவை தவிர்க்க பாருங்க. இது பண பற்றாக்குறை ஏற்படாமல் உங்களை பாதுகாப்பாக வச்சிருக்கும். கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்க கிட்ட வீணா வாக்குவாதம் செய்யாமல் இருங்க. அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, முழு கவனத்தோட முழு ஈடுபாட்டோடு செயல்படுங்க. நன்மையை பெறுவீங்க. பண வரத்து அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்லபடியாக இருக்கும். அதே போல் கொஞ்சம் வேலை விஷயமா அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். ஆனாலும் சுக்கிரன் சஞ்சாரம் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதியை தரும். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. பண வரவு சீராக இருக்கும் பொழுது கடன் அடைப்பதற்கான வழியை தேர்ந்தெடுங்க. அரசியல் துறையில் இருக்கிற உங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுத்தினா நிச்சயமாக வெற்றி வாய்ப்பை பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் உங்களை விட்டு எதிர்ப்புகள் நீங்கும் ஒரு அமைப்பு இருக்குது. எல்லா வகையிலுமே நன்மை வந்து சேரும். பணவரத்துமே நல்ல ஒரு உயர்வுக்கு வரும். நண்பர்களின் உதவிகள் உங்களுக்கு தக்க சமயத்தில் ஆறுதலாக இருக்கும். புதிய நண்பர்களின் நட்பும் சரி, அவங்களோட நல்ல ஒரு உணர்வும் சரி, நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இந்த மாதம் உங்களுக்கு சூரியன் சஞ்சாரம் ரொம்பவுமே நல்லா இருக்கு. ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைச்சு வருந்தும்படியான சூழல் உருவாகுது. சூரியன் சஞ்சாரத்தால் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் வரும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயத்துல தாமதமான போக்கு இருக்கும். கவனமா பாடங்களை படிக்க பாருங்க. நட்புகளால் தக்க உதவி உண்டாகும். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்க, இந்த மாசம் உங்களோட மனதிடம் அதிகரித்து காணப்படும். வேலைப்பளுவுமே கொஞ்சம் இருக்கும். வாய்ப்புகள் வந்து குவியும். ஆடம்பர செலவுகளை குறைக்க பாருங்க. அவ்வப்போது ஒரு வித சோர்வு வரும், அதை தவிர்க்க பாருங்க.
அதே திட்டமிட்டு செயல்படுங்க, நன்மைகளை நீங்க பெறுவீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொறுமையாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் நடவடிக்கை எடுத்து செயல்படுங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் அடுத்தவங்களை நம்பி செஞ்ச காரியங்களை கவனமா இருக்க பாருங்க. அடுத்தவங்களை நம்பி பொறுப்பு ஒப்படைக்காம இருக்கிறது நல்லது. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனை தீரும், மனக்கவலை நீங்கும். யாருடைய அதிகாரத்துக்கும் கட்டுப்படாம தனித்தன்மையோடு விளங்குங்க. தடைப்பட்ட பண வரவு சீரா இருக்கும். திடீர் பயணம் வரும், எச்சரிக்கையா இருங்க. உத்திராடம் ஒன்னாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் வழக்கு சம்பந்தமான விஷயத்துல நன்மை ஏற்படும். உங்களோட செயல்களை மற்றவங்க கவரும் விதத்துல இருக்கும். ஆனா மனதுல ஒரு கவலை இருந்துகிட்டு இருக்கிறது போல சூழல் உருவாகும். மற்றவங்க மூலம் உங்களுக்கு உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். நிதானமா பொறுமையா செயல்படுங்க, நன்மைகளை பெறுவீங்க. இந்த மாதம் நன்மைகள் அதிகரிக்கவும் தீமைகள் உங்களை விட்டு விலகவும் நீங்க சித்தர்களை வணங்கி வாருங்கள். இதனால போட்டிகள் குறையும், மனம் தெளிவடையும், எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும் யோகத்தை நீங்க பெறுவீங்க. அனைத்து வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.